முதல் இப்படியே வெளியாக இருந்த தோட்டத்தை கொத்தி கொத்தினால் ரெண்டு தரம் உழுது இருக்கிறோம்.
ம். ம்.
உழுது போட்டு பிறகு பாத்தி கட்டி திரும்பி கீரை கொட்டையை போட்டு வச்சோம்.
ம். ம்.
இறைச்சி ரெண்டு தண்ணி காய விட்டுட்டு பிறகு அடுத்து ஒரு தண்ணி கட்டி பேருந்து ஒரு கிழமை விட்டுட்டு அடுத்த தண்ணி கட்டினோம்.
ம். ம்.
அடுத்த தண்ணி கட்டி போட்டு இப்போ கீரை பிடுங்கி சந்தையை கொண்டு போகிறோம்.
ம்.
கீரை வந்துடும். ஆனால் நான் உரமும் போட இல்லை, மருந்தும் அடிக்க இல்லை. இனி புழு பிடிக்கிற அந்த பனி இடைப்பனி பெய்து இருக்குந்தானே.
ஆ.
இது மொத்தம் 5 தரம் இறைச்சலாம். நான் ரெண்டு போட்டு ரெண்டு தண்ணியில் காய விட்டேன். நான் திரும்ப ரெண்டு தண்ணி காய விட்டுட்டு பேருந்து ஒரு தண்ணி கட்டி ஒரு கிழமையால அடுத்த தண்ணி கட்டி போட்டு பிடுங்கினேன்.
ஆ. ஆ.
ஆனால் இதுக்கெல்லாம் தான்
ம். ம்.
எனக்கு ரெண்டு அளப்பன் பேருந்து அடுத்த வேணும் தான். இதுக்குள்ள இங்கே பாருங்க இவ்வளோ தொய்யல் இருக்குது.
ம்.
இனி இங்கே இந்த தடிச்சல்லி இருக்கு இல்லையா பாருங்க,
வேறு என்னென்ன இதுக்குள்ள கீரையோட சேர்த்து வேறு என்னென்ன இதுக்கு முளைக்குது?
இங்கே தடிச்சல்லி முளைச்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாரு, இது தொய்யல், இங்கே இது தொய்யல் பாருங்க.
அது காட்டுங்க.
பாருங்க ரெண்டு மூணு பிடுங்கி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருந்து இது தொய்யல்.
தொய்யில காட்ட மாட்டீங்களா?
இங்கே
இங்கே காட்டு. ஆ, இது தொய்யல்.
பாருங்க, கடிக்க நீங்கள் காட்டு தானே நீங்கள்.
எது?
மற்ற இந்த இப்போ நான் புழுங்குற இருக்கல்ல, மூக்கரைச்சி என்னன்னு சொல்கிறவ, தடிச்சல்லி என்னன்னு சொல்கிறவ, வரதையும் பிடுங்கி காட்டுறேன்.
ஆ. ஆ.
பாருங்க, ஓடியா அரைக்கீரையும் பிடுங்கி கொண்டேன். இது குழந்தைகளுக்கு நல்லான்னு சொல்லுவேன்.
நீங்கள் காட்டின தொய்யல் இது முதல்ல என்ன?
ஓ,
தொய்யல் கீரை.
இது தடிச்சல்லி மூக்கரைச்சி என்று சொல்கிறவ எங்கட.
ஆ, இது என்னத்துக்கு இதை பயன்படும்?
இது சலருவாரதுக்கு நல்லதாம்.
ஆ.
மற்ற ஆக்கள் பிழையினயமாக இருக்கிறவைக்கு இதை அவிச்சு கொடுத்தால் பிழை உடம்பு சுவாத்தியமாக இருக்குமா.
ஓகே, சொல்லுங்க.
இந்த இது அரைக்கீரை.
இது என்ன கீரை இது? ஆ, என்னத்துக்கு பாவிக்கிற?
அரைக்கீரை இது சின்ன பிள்ளைகளுக்கு, இந்த ஒரு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு இதை அவிச்சு போட்டு பிணைஞ்சோ இல்லாட்டி அம்மியில அரைச்சி கொஞ்சம் தேசி புளியும் விட்டுட்டு தீர்த்துனா பிள்ளைகளுக்கு இந்த பிள்ளைகளின் உடம்பு சுவாத்தியத்துக்கு நல்லது, வளர்ச்சிக்கு நல்லது.
ம். ம். ஓகே.
இப்போ தூதுவளமையில மொசு மொசுக்க நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ. ஆ.
அப்படி இதுவும் இந்த பிறந்த குழந்தைகளுக்கு நல்லது. ஒரு 7-8 மாத குழந்தைகளுக்கு.
ம். ம். இது குப்பை கீரைன்னு சொல்லினா.
ரெண்டு உழவு உழுது இருக்கு.
ம்.
உழுது போட்டு கீரை கொட்டையை போட்டு முதல் ரெண்டு தண்ணி கட்டினேன்.
ம்.
திருப்பி பேர்ந்து காய விட்டேன். 2-3 தண்ணி விட்டுருப்பேன். அது சுருண்டு போச்சு. அப்போ சுருண்டு போச்சு. பேர்ந்து இப்போ ஒரு தண்ணி கட்டி விடன்னு சும்மா கம்பி கொண்டு வந்தது. அப்போ பிரச்சனை இல்லை தானே இல்லையே.